இது Vaara Valam செய்திகள். காத்தான்குடி நகரசபை உறுப்பினர் கலீல் பாரி போலீசாரால் கைது. அவரது அணி வேட்பாளர் உட்பட மேலும் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இனி விரிவான செய்திகள். காத்தான்குடி நகரசபையின் சுயேட்சை குழு உறுப்பினர் முகமது ஃபாரூக் கலீல் பாரி இன்று மாலை காத்தான்குடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி RMI Ratnayake Vaara Valam செய்தி பிரிவுக்கு தெரிவித்தார். அவருடன் அவரது சுயேட்சை குழுவில் அவரது அணியில் போட்டியிட்ட முகமது சிராஜ் மற்றும் ஆதரவாளரான நாசர் ஆகியோரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். காத்தான்குடி நகரசபைக்கு சொந்தமான வடிகான் மூடி ஒன்றை நகரசபையின் அனுமதியின்றி கையாண்டார்கள் என்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேகத்தின் பேரில் இவர்கள் இன்று மாலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நாளை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இணைந்திருக்காவிட்டால் எமது செய்தி சேனலோடு இணைந்திருங்கள்.